செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் கல்வி ஒளி நண்பர்கள் குழு தமிழுக்காகவும் திருக்குறளுக்காகவும் பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சதுரங்கப்பட்டினம் நூலகத்தில் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை வேளையில் திருக்குறள் வகுப்பு மற்றும் தமிழ் எழுத்து பயிற்சி இலக்கண வகுப்பு நடைபெற்று வருகிறது. 100க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் திருக்குறள் வகுப்பில் கல்வி பயின்று வருகின்றனர். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறந்த நாளை அம்மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் விழாவாக கொண்டாடுவது வழக்கமாகும். அதேபோன்று இந்த மாதத்தின் மாதாந்திர விழாவாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டது. விழாவுக்கு கல்வி ஒளி நண்பர்கள் குழுவின் தலைவர் பூ ரமேஷ் தலைமை தாங்கினார். கல்வி ஒளி நண்பர்கள் குழு பொறுப்பாளர்கள் ஏசிஆர் சோலை முனுசாமி, தமிழ் ஆர்வலரும் திருக்குறள் வகுப்பின் ஆசிரியருமான ஆதி பகலவன் என்கிற சம்பத்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக வாயலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் முகமது அசத் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். ஆசிரியர் தினம் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, பாட்டுப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அனைத்து மாணவர்களும் போட்டியில் பங்கேற்றதுடன் திருக்குறள் ஒப்பித்தல் மற்றும் தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரிய பெருமக்களை நினைவு கூர்ந்து தங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். ஓவிய கவிஞர் துர்காவதி விழாவில் கலந்து கொண்டு அவர் எழுதிய சித்திரக்கவி என்னும் நூலை மாணவர்கள் அனைவருக்கும் பரிசாக வழங்கினார். விழாவில் கல்வி ஒளி நண்பர்கள் குழுவின் செயற்குழு உறுப்பினர்கள் பிரியா துரைராஜ், மணிமாறன், பாக்கியலட்சுமி, தீபா சுரேஷ், சமூக ஆர்வலர்கள் சதீஷ்குமார், ரமேஷ் உள்ளிட்டோருடன் தமிழ் ஆர்வலர்கள் உட்பட பொதுமக்கள், மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பள்ளி மாணவியர் தொகுத்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
இந்த கேள்வி எப்படி இருக்கும்? ஏன்னா பேச வந்தேன்னா எனக்கு பொதுவா என்னோட கேள்வி நிறைய கேட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு ஒரு யோசனைங்களா, பேச தானே வந்தா ஏன் கேள்வி கேட்டுருக்கேன்? இங்க நம்ம நிறைய கேள்வி கேட்கணும். நம்ம எப்படி பழக்கப்பட்டுட்டே இருக்கணும். ஒரு வகுப்புக்கு போனாலும் சரி, ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ள போனீங்கன்னா கேள்வி கேட்கறவங்க யாரா இருக்காங்க? ஆசிரியரா மட்டும்தான் இருக்காங்க. கேள்வி யாரெல்லாம் கேட்கணும்? நீங்கிறதுனால ஒரு 3 கேள்விகளை கேள்வி கேள்வி பேசிட்டே இருக்க 3 கேள்விகளை நான் முன் வைக்கிறேன். ஒண்ணு வந்து இங்க யார் ஆசிரியர்? முதல் கேள்வி. எனக்கு இங்க ஒரு பொண்ணு யாரோ அண்ணனை பத்தி பேசுனீங்க, அண்ணன் ஒரு டீச்சர்னு. எனக்கு இவங்க பேச அந்த விஷயத்தை தொடங்குறேன். அவங்க பாப்பா பேசும்போது டீச்சருங்கிறது வந்து பள்ளிக்கூடத்துல மட்டும் இல்லை, எங்க அண்ணனும் எனக்கு டீச்சர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்க இருந்தா எனக்கு இந்த ஒரு கேள்வி வருது, யார் ஆசிரியர்? ஒண்ணு. ரெண்டாவது, ஆசிரியம்னா என்ன, என்ன பண்ணணும், அல்லது கல்வி என்ன பண்ணணும்? ரெண்டு, யார் ஆசிரியரா இருக்கணும்? இந்த 3 கேள்வி நோக்கி அடுத்து ஒரு 10 நிமிஷம் மட்டும்.
விபுஷா, அவங்க சேர்ந்த 2 மாசமும் ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காம வராங்க. அடுத்து கனிஷ்கா, மாதம் முழுக்க விடுப்பெடுக்காம வந்துட்டு இன்னைக்கு விடுப்பு எடுங்க. விடுப்பெடுக்காம வந்திருக்கு. யாராவது ஒரு நாள் முழு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா எங்கிட்ட சொல்றேங்க. சரி வா. சரிங்க, சரிம்மா. உட்காருங்க உட்காருங்க. அப்படியே கீழே உட்காந்து அப்படியே இந்த பகுதியை அப்படியே காட்டுங்க, புகைப்படம் எடுத்துருவாங்க.
சிறப்பாக நாடகத்தில் நடித்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்ச.
அவங்க வகுப்புல வந்து அனுப்பி வைக்கிறேன். அடுத்து வந்து இவங்க டாக்டர் துர்கா.